வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் Redragonோடைய ஒரு ப்ரீமியம் டைப் ஒயர்லெஸ் கீபோர்டை தான் அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். இதை வந்து உக்கால் ப்ரோன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இதோட மாடல் நம்பரை வந்து சொல்கிறேன். Redragonோடைய K673 PRO wireless gaming keyboard தான் அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு Gadgets எல்லாம் கம்மி ரேட்டில் வேணும், ஆஃபர் வேணும், கூப்பன் கோடு வேணும், இதெல்லாம் உங்களுக்கு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். டாப்பில் இருக்கக்கூடிய கவரை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமாட்டி இன்னொரு பேக்கிங் இருக்குது. அதை நம்ம பிரித்தோம்னா கீபோர்டு தந்திருக்கிறாங்க. இந்த கீபோர்டை நாசுக்கா வெளியே எடுத்ததுக்கு அப்புறமாட்டு வேறு என்னென்ன வருதுன்னா, கீபோர்டில் இருக்கக்கூடிய கீயை ரிமூவ் பண்ணுறதுக்கு கீ புல்லர் தந்திருக்கிறாங்க. அப்புறமாட்டு யூசர் மேனுவல் கொஞ்சம் அடிஷ்னலாக கொஞ்சம் கீஸ் தந்திருக்கிறாங்க. அதாவது ஸ்பேர்ஸ் மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதை பயன்படுத்திக்கலாம். இதுக்கப்புறமாட்டு ஒரு சார்ஜிங் டேட்டா கேபிள் தந்திருக்கிறாங்க. அதாவது சார்ஜ் பண்ணுறதுக்கும் சிஸ்டத்தில் நீங்கள் ஒயர் வழியாக கனெக்ட் பண்ணுறதுக்கும் இந்த கேபிள் வந்து யூஸ் ஆகும். அப்புறம் கொஞ்சம் பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது, யூசர் மேனுவல், வாரண்டி கார்டு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான். இவ்வளோ தான் அன்பாக்சிங்கை பொறுத்த மட்டும் வரும். இனி உங்களுக்கு கீபோர்டை காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு மாடர்ன் டிசைனில் அழகாக இருக்கும். மெக்கானிக்கல் கீபோர்டு பார்க்கக்கூடிய அந்த ஃபீல் வருதா? மெக்கானிக்கல் கீபோர்டே தான், கேமிங் கீபோர்டு தான். அதே மாதிரி உங்களுக்கு சுற்றி RGB light எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது என்னடா ஒரு கீபோர்டை வச்சு அன்பாக்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சிங்கன்னா, டெக்னாலஜி வைஸும் சரி தான், மெக்கானிக்கல் வைஸும் சரி தான், ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் எல்லாமே சேர்த்து எப்படி அட்வான்ஸ்டாக கொடுக்க முடியுமோ அதை பண்ணியிருக்கிறாங்க. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது மெக்கானிக்கல் கீபோர்டு பார்க்கும்போதே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து கொஞ்சம் கூட ஸ்பெஷல். ஏன்னா கேஸ்கட் மெக்கானிக்கலில் உங்களுக்கு கீபோர்டு தந்திருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள். அப்போ ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். ப்ரீமியம் யூசர்ஸ் தான் இதை வாங்குவாங்க. தென் நார்மல் கீபோர்டுக்கும் இந்த கீபோர்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, நார்மல் கீபோர்டில் நீங்கள் டைப் பண்ணும்போது சவுண்டு வரும். இதில் வந்து சவுண்டு வராமல் இருக்கிறதுக்கு, சவுண்ட்னா கீபோர்டை டைப் பண்ணக்கூடிய லொடக் லொடக்குங்கிற சவுண்டு வராமல் இருக்கிறதுக்கு இதில் அப்சர்வ் பண்ணுறதுக்கு, சவுண்டு அப்சர்வ் பண்ணி, இப்போ பைக்கிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சவுண்டு வெளியே கேட்காம இருக்கிறதுக்கு சைலன்சர் வந்து பயன்படுத்துவாங்க. அதே கான்செப்ட் தான். அதே கான்செப்ட்லாம் கிடையாது, உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த மாதிரி இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். அதே மாதிரி இது கேமிங் கீபோர்டுனால உங்களுக்கு RGB லைட்டை தந்திருப்பாங்க. அந்த லைட்டு அப்புறம் அந்த கீஸு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சாஃப்ட்வேர் மூலியமாக கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதாவது குரோம் RGB லைட்டை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த கீஸை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம், எஃபெக்டை கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வசதிகள் தந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கீபோர்டை பொறுத்த மட்டும் இந்த சைடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி போர்ட் இன்புட் வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்புறமாட்டு சுவிட்சிங் கனெக்டிவிட்டியை பொறுத்த மட்டும் 3 மோட் இருக்குது. அதாவது ப்ளூடூத் மூலியமாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் 2.4 GHz உங்களுக்கு டிரான்ஸ்மிட்டர் ரிசீவர் கான்செப்ட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அந்த கான்செப்ட்டில் தந்திருக்காங்க. அப்புறம் ஒயர்டு கீபோர்டாக பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி 3 மோட் ஆஃப் சுவிட்சிங் இருக்குது. அப்புறமாட்டு ஆன் பண்ணும்போது உங்களுக்கு லைட்டு வந்துடும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன், லாஸ்ட்டில் காமிக்கிறேன். இரவு நேரங்கள் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அப்புறம் இது வந்து ரொம்ப காம்பேக்டாக இருக்கும் டிசைன். ஏன்னா 81 கீஸில் 1 நாப் ஈஸி அக்சஸோட வருது. இதுக்கப்புறமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ப்ரீமியம் கீபோர்டுனால பேட்டரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிமூவபிள் டைப்பில் வராது, இன்புல்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ஃபோன் எப்படி நீங்கள் சார்ஜ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதில் 3000 mAh battery தந்திருப்பாங்க. அது நீங்கள் சார்ஜ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சாஃப்ட்வேரில் நிறைய கஸ்டமைசேஷன் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சொல்லிட்டு டெடிக்கேட்டடாக இவங்க சாஃப்ட்வேர் தந்திருக்கிறாங்க. அதை பதிவிறக்கம் செஞ்சு உங்களுக்கு ஏற்ற கீஸை வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அப்புறமாட்டு பேட்டரி லெவலை செக் பண்ணுறதுக்கு ஃபங்க்ஷன் ப்ளஸ் அல்ட் கீயை ப்ரெஸ் பண்ணும்போது பேட்டரி லெவலில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வினோதமான விஷயங்கள் அதில் நிறைய இருக்கும். இதுக்கப்புறம் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதாவது கேமிங் கீபோர்டுன்னு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. தட்டும்போது உங்களுக்கு கீயோட சவுண்ட் வந்து பெருசாக வெளியே கேட்காது, ஸ்மூத்தாக இருக்கும். அப்புறமாட்டு வால்யூம் கூட்டுறதுக்கு குறைக்கிறதுக்கெல்லாம் தனியாக ஒரு நாப் தந்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை திருக திருக வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது அந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தந்துருக்குறாங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு புரியும். நண்பா, இந்த கீபோர்டு வந்து யூஸ் பண்ணுறது நல்லா தான் இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது. இதை ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் பணக்காரங்களுக்கான கீபோர்டு. அவங்களுக்கு பணம் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஸோ அவங்களுக்கு கம்ஃபர்ட் சோனை தான் பார்ப்பாங்க. யூஸ் பண்ணுறதுக்கு திருப்திகரமாக இருக்கணும், சவுண்டு கேட்கக்கூடாது, ஸ்மூத்தாக இருக்கணும். அப்படி பார்க்குறதுல அஃபோர்டபுள் ப்ரைஸில் வருது. பணக்காரங்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில் வரக்கூடிய ஒரு கீபோர்டு அப்படின்னு சொல்லிக்கலாம். இதுவே ஒரு நார்மல் ஆட்களை வந்து பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, இந்த ரூபா கொடுத்து ஒரு கீபோர்டு வாங்கணுமான்னு ஒரு கேள்வி வரும். அதுதான் வித்தியாசம். இப்போ உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். கீபோர்டு வந்து யூஸ் பண்ணுறது பக்காவாக இருக்குது, டீசெண்டாக இருக்குது. அதாவது ரேட்டு வந்து அந்த ரேட்டுக்கு போகிறனால உங்களுக்கு அதோட பெர்ஃபார்மன்ஸு, யூஸ் பண்ணுற டெக்னிக்கு, அவங்க பண்ணிருக்கக்கூடிய சாஃப்ட்வேரோட வடிவமைப்பு எல்லாம் பார்க்கும்போது நமக்கு திருப்திகரமாக இருக்குது. அதுக்கேற்ற ரேட்டும் கொடுத்துருக்குறாங்க, நல்லா இருக்குது. அவ்வளோதான் சொல்ல முடியும். இது தேவைப்பட்டால் இதோட பை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த மாதிரி கீபோர்டு வேறு பிராண்டில் போயாச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்னா ஒரு 6000 to 7000 ரூபாய் அந்த மதிப்பு வரும். ஸோ அப்படி பார்க்குறோம், அந்த ரேஞ்சுக்கு கீபோர்டு பார்க்குறவங்களுக்கு இது வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இதுவே வந்து 500 ரூபாய் 1000 ரூபாய் கீபோர்டு வாங்குறவங்களுக்கு இது கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியும். இவ்வளோதான், உங்களுக்கு புரிகிற மாதிரி எளிமையாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அதாவது ரூபாக்கேற்ற விஷயம் அதில் இருக்குது, அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸ் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.